வணக்கம் நண்பர்களே. சிவா அயலி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. அதிரடியான கதைக்களத்தில் பார்த்தோன்னா நம்ம இந்திராணிக்கு வந்து தெரிய வருது, அயலி வந்து எந்த தப்பும் பண்ணலை, அவள் வேணும்னே அவங்க தங்கச்சிகளுக்காண்டி பழியை வந்து தான் சுமக்கிறா அப்படின்னு வந்து தெரியுது. அயலி வந்து நல்ல கேரக்டர் அப்படின்னு வந்து அந்த இடத்துல இந்திராணி வந்து நினைக்கிறாங்க. இவங்களுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு வந்து முடிவெடுத்து, ஒரு நீங்கள் போட்டிருக்க வந்து செயின் வந்து கொஞ்சம் சுமாராக தானே இருக்குது, நீங்களும் எல்லாத்தையும் மாதிரி பெரிய செயின் எல்லாம் ஏன் போடலை அயலி அப்படின்னு வந்து நான் உங்களுக்காக ஒரு கிஃப்ட் வச்சுருக்கேன் அப்படின்னு வந்து இந்திராணி அந்த செயினை வந்து காட்டுறாங்க. உடனே நீங்கள் இதை கண்டிப்பாக எனக்காக போடணும் அயலி அப்படின்னு வந்து சொல்ல நேரம், சரி கொடுங்க நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு வந்து அயலி வாங்குறாங்க, போட போகிறாங்க. அப்போ தான் அதில் வந்து நம்ம இந்திராணி சொல்கிறாங்க, ஐயையோ நீங்களே போட்டால் அது நல்லா இருக்காது, சிவா போடட்டும் அப்படின்னு வந்து சிவா கையாலேயே வந்து நம்ம அயலி வந்து செயினை போட வைக்கிறாங்க. அப்போந்தான் நம்ம இந்திராணி வந்து ஏற்கனவே சின்ன பிள்ளைங்கள்ட்ட எல்லாம் சொல்லி வச்சுருக்காங்க, அந்த அங்கிள் வந்து அவங்க மேலே செயினை போட்டதோட நீங்கள் பூவை வந்து அப்படியே தூவணும் அப்படின்னு வந்து கிலோ கணக்கான பூவை நம்ம அயலி சிவா அவங்களுக்கு மேலே தூவி நம்ம சின்ன குழந்தைங்க எல்லாம் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. நம்ம இந்திராணி இப்போ இப்படி போல் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சந்தோஷப்படுறாங்க. சிவா வந்து நம்ம அயலிக்கு தாலி கட்டியாச்சு அப்படின்னு வந்து அந்த ஃபீலுக்கு போயிடறாங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு அதிரடியான பரபரப்பு கட்டத்தில் நம்ம அயலி வந்து தீபுக்காண்டி வந்து நான் தான் ஒரு பையனை லவ் பண்ணது, அது வேற யாரும் இல்லை, நான் தான், ரித்திகா நல்ல பொண்ணு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லி மொத்த பழியையும் தான் மேலே வந்து வாரி சுருட்டிக்கிட்டாங்க நம்ம அயலி. அதோட ஏன்டி இப்படியெல்லாம் நீ செய்துக்கிட்டு எங்கள் மானத்தை வாங்கிட்டு இருக்கா, இங்கேருந்து போ அப்படின்னு எல்லாம் சொல்ல நேரம் நம்ம இந்திராணி அவங்க வந்து ஒரு பொண்ணை பையனை நல்ல பையன்னு நினச்சி தானே லவ் பண்ணியிருக்காங்க, அவன் வந்து தப்பாக நடந்துக்கிறதுக்கு இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து இங்கே இருக்கட்டும் அயலி அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. இந்திராணிக்கு நல்லாவே தெரியுது அயலி வந்து எந்த பையனு கூடயும் அவங்க லவ் பண்ணலை, இவங்க வேணும்னே இப்படி சொல்லுறாங்க. அயலிக்கு மனசில் இருக்கிறது நம்ம தம்பி சிவா தான், நம்ம தான் அவங்கள சேர்த்து வைக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல முடிவெடுக்கிறாங்க. நமக்கு சிவாக்கும் பயங்கரமான கோவம், ஏன் வந்து அடுத்த ஆள் செய்த தப்பெல்லாம் அயலி வந்து தான் மேலே வாரி சுருட்டிக்கிட்டாலே, இவ இப்படி இருக்கனால தான் இவங்க சித்தியெல்லாம் இவளை இப்படி வந்து கொடுமைப்படுத்துகிறாங்க அப்படின்னு வந்து நம்ம சிவாக்கும் வந்து கோபம் கோபமாக வருது. அதே நேரத்தில் நம்ம இந்திராணி வந்து இப்படி அயலி வந்து எவ்வளோ நல்ல பொண்ணாக இருக்கா, நம்ம தம்பிக்கு இது ஏற்ற பொண்ணு தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல முடிவெடுக்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா அயலியை கூப்பிடாங்க, இந்த பாருங்க உங்களுக்காக ஒரு கிஃப்ட் வச்சுருக்கேன், என்ன எனக்காகவா கிஃப்ட்டு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னு வந்து நீங்கள் எல்லாருமே பெருசு பெருசாக வந்து செயின் போட்டிருக்காங்க, நீங்கள் மட்டும் ஏன் போடலை? உங்களுக்காக தான் இது, நீங்கள் இப்போ போட்டுக்கிடணும், இது உங்களுக்காக தான் நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு வந்து நம்ம இந்திராணி கொடுக்குறாங்க. அந்த நேரம் சரி கொடுங்க நான் போட்டுக்கிட்டேன் அப்படின்னு வந்து நம்ம அயலியும் வாங்கிக்கிட்டாங்கங்க. வாங்கி போட போக நேரம் தான், இல்லை நீங்கள் உங்கள் கையால் போட்டால் அவ்வளவு நல்லா இருக்காது, சிவா இங்கே வாங்க, நீங்கள் தான் போடணும் தம்பி அப்படின்னு வந்து சிவாக்கு கையில் தூக்கி கொடுக்குறாங்க. உடனே நம்ம அயலிக்கு என்ன பண்ணடா இவன் கிட்ட தூக்கி கொடுக்குறாங்களே, ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு வந்து கோபம் வருது. அதே நேரத்தில் நம்ம சிவாவுக்கு செமையாக வந்து ஹாப்பி வருது. எப்படியாவது நம்ம அயலிக்கிட்ட காதில் சொல்லணும் அப்படின்னு இருந்தோம், இது வந்து ஒரு நல்ல நம்மளுக்கு ஒரு சான்ஸு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சேனை வாங்கி போடுறாங்க. நம்ம அதுக்கு முன்னாடியே இந்திராணி வந்து நிறைய சின்ன பிள்ளைங்களை வந்து செட் பண்ணி இந்த அங்கிள் வந்து போட்டதோடு நீங்கள் வந்து பூவெல்லாம் தூவணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இவங்க இப்போது அந்த சேனை அயலி கழுத்தில் மாட்டுனதெல்லாம் உண்டுங்க. கிலோ கணக்கான பூக்களை வந்து தூவி நம்ம ஆசீர்வாதம் அப்படியே வந்து பண்ணிடுறாங்க. செம்மையான ஜாலி மூடுக்கு நம்ம சிவா வந்து சந்தோஷமாக இருக்காங்க. அயலி ஒரு இக்கட்டான சுச்சுவேஷனில் சிக்கிக்கிட்டோமே அப்படின்னு வந்து திரு திருன்னு முடிக்கிறாங்க நம்ம பத்மா பாட்டி. அயலியோட அப்பாவுக்கு எல்லாம் அப்படி ஒரு சந்தோஷம். இன்னொரு சைடு பார்த்தோன்னா நம்மளுக்கு கபிலன் தான் அந்த எக்ஸு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கடைசியில் நம்ம சிவாவும் வந்து அயலியை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. ஃபோனை போட்டு எக்ஸ் நம்பருக்கு யார் வந்து பேசுகிறா அப்படின்னு பார்க்க நேரம் அந்த நேரத்தில் கபிலன் வந்து பேசுகிறாங்க. ஓ, உனக்காக தான் பர்மா எல்லாம் இங்கே வந்திருக்காங்களா, அப்போ நாங்கள் தேடிட்டு இருந்த குற்றவாளி நீதானா அப்படின்னு வந்து அந்த இடத்துல அரண்டு போகிறாங்க நம்ம அயலி. அதோட இந்த என் தங்கச்சி வாழ்க்கை ரித்விகாவோட கல்யாணத்தை நம்ம எப்படி நிப்பாட்ட அப்படின்னு வந்து ஒரு சுச்சுவேஷனில் சிக்கி தவிக்கிறாங்க நம்ம அயலியும் சிவா.